திருப்பாவை பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கெரியக் கோட்டுக்காற் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறிக் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்துக் கிடந்த மலர்மார்பா! வாய் திறவாய்! மைத்தடங் கண்ணினாய்! நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை யேலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோ ரெம்பாவாய். பத்தொன்பதாவது பாசுரம். இதனுடைய விளக்கம்: குத்து விளக்கு எரிகின்றது. யானை தந்தத்தால் செய்த கால்களை கொண்ட கட்டிலில் அழகு, வெண்மை, மென்மை, குளிர்ச்சி, வாசனை என்கிற ஐவகை பெருமைகளை கொண்ட பஞ்சு மெத்தையின் மேல் கொத்தாக மலர்கின்ற மலர்களை கொண்டு முடித்த கூந்தலை உடைய நப்பின்னையின் மார்பில் உறங்குகின்ற மலர் மார்பனே, வாய் திறந்து பேசு. மை தீட்டிய பெரிய விழிகளை உடையவளே, நீ உன் மணவாளனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்ப மாட்டேனென்கின்றாய். ஒரு நிமிடம் கூட கண்ணனின் பிரிவை தாங்கும் சக்தி உனக்கில்லை. அது உன் கருணையே வடிவான சொரூபத்திற்கும் உன் குணத்திற்கும் பொருந்தாத செயலாகும். தொடரும்.